நான் 45 வயது பெண். என் கணவருக்கு வயது 50. நாங்கள் இருவருமே பட்டதாரிகள். ஒரு பெண் குழந்தை உள்ளது. கல்லூரியில் படிக்கிறாள். என்னுடைய 25வது வயதில் திருமணம் ஆனது. என் மாமனார் எங்கள் திருமணத்திற்கு முன் ஆரம்பித்த எலக்ட்ரிக்கல் கடையே நடத்தி வருகிறார் கணவர். எங்கள் திருமணம் ஆன புதிதில் ஒரு தம்பதியர் அந்த கடையில் வேலை செய்தனர். அவர்களுக்கு அப்போது 2 குழந்தைகள் இருந்தனர். என் திருமணத்திற்கு பின் வீட்டு வேலைகளில் பல உதவிகளை செய்தாள் அந்த பெண். மிகவும் நம்பிக்கை ஆனவள். என் திருமணத்திற்கு பின் அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த பெண்ணின் கணவன் மதுவுக்கு அடிமையானவன். அவர்களுக்குள் எப்போதும் சண்டை வந்து கொண்டே இருக்கும். அதனால் அவள் என் திருமணம் நடந்து 7 ஆண்டுகளுக்கு பின் தன் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு சென்று விட்டாள். அவள் சென்ற பின் ஒரு மிகப்பெரிய உண்மையை கூறினார் என் கணவர். இவருக்கும் அவளுக்கும் எங்கள் திருமணத்திற்கு முன்பிருந்தே கள்ள உறவு இருந்தது என்றும் அது 7 ஆண்டுகள் தொடர்ந்தது என்றும் சொன்னார். திருமணத்திற்குப் பின் அந்த உறவு தொடரவில்லை. அந்த பெண்ணும் பணத்திற்காக என்னிடம் பழகவில்லை. என்னிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. அவள் இல்லை என்றால் எங்கேயாவது தவறான பெண்களிடம் மாட்டி அனைத்தையும் இழந்திருப்பேன் என்றும் கூறினார். என்னால் இந்த விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக் கொள்ள முடியவில்லை. என் அழகு, படிப்பு, அந்தஸ்து எல்லாம் அந்த வேலைக்காரியிடம் தோற்றுவிட்டதாகவே உணர்கிறேன். என்னை பெண் பார்த்த பின் என்னிடமும் போனில் பேசிவிட்டு அவளிடமும் உறவு கொண்டிருக்கிறார். எங்கள் திருமணம் முடிந்து சரியாக 8 மாதங்கள் கடந்த பின் அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அவள் வேலையை விட்டு சென்ற பின் அவளைப் பற்றி ஒரு வார்த்தை கூட என்னிடம் பேசியதில்லை. நான் தான் அவர்களைப் பற்றி நிறைய கேள்வி கேட்கிறேன். இந்த வயதிலும் என்னோடு அன்பாக ஆசையாக இருக்கிறார். திருமணத்திற்குப் பின் நான் வேறு யாரிடமும் உறவு கொண்டதில்லை என்கிறார். சிறுவயதிலிருந்தே என்னை முதலில் தொடும் ஆண் என் கணவராக தான் இருக்க வேண்டும் என்றும், என் கணவர் தொடும் முதல் பெண் நானாகத்தான் இருக்க வேண்டும் என ஒரு கனவு இருந்தது. அந்த கனவை சிதைத்த அந்த வேலைக்காரியிடம் எனக்கு மிகுந்த கோபம் வருகிறது. அவள் எங்களை விட்டு சென்ற பின் ஒரு தடவை கூட இங்கு வரவோ எங்களை தொடர்பு கொள்ளவோ இல்லை. நீ குக்கிராமத்தில் பிறந்தவள், உலகம் தெரியவில்லை. வெளியுலகத்தில் எல்லா ஆண்களும் இப்படிப்பட்டவர்கள்தான்.
என்கிறார் கணவர். என் திருமணத்திற்கு பிறகும் அவளிடம் உறவு கொண்டிருப்பாரோ என தினம் தினம் நினைத்து சாகிறேன். கடையில் பணியாற்றும் எந்த பெண்ணிடம் அவர் பேசினாலும் அவளிடம் உறவு வைத்திருப்பாரோ என எண்ணுகிறேன். நான் சாவதற்குள் அந்த வேலைக்கார பெண்ணை ஒரு முறையாவது சந்திக்க வேண்டும், நிறைய கேள்விகள் கேட்டு அவளை துடிக்க வைக்க வேண்டும் என்றும் அவளின் குழந்தைகளைப் பற்றிய உண்மைகளை அறிய வேண்டும் என்றும் எண்ணுகிறேன். இது சரியா தவறா எனக் கூறுங்கள். அவர்கள் இருவரும் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்றனர். எந்தவித தவறும் செய்யாமல் நான் நிம்மதியாக வாழ முடியவில்லை. இவருக்கு உங்கள் ஆலோசனை என்ன?